என்னங்க India vs Bangladesh test சீரிஸே நடக்காம போயிரும் போல இருக்கு. say no to Bangladesh அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து பங்களாதேஷ் டெஸ்ட் கிரிக்கெட் மேட்ச் வந்து நடத்தக்கூடாது. ரீசெண்டா நடந்துச்சுல, பங்களாதேஷ் வந்து அவங்க பிரைம் மினிஸ்டரே அடிச்சு இந்த நாட்டை விட்டு துரத்துனாங்க பாருங்க. துரத்தி அந்த எதிர்கட்சி வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குதுல்ல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆமாங்க இந்தியர்களை அப்படிங்கிறது இல்லை, இந்துக்களை பண்ணிட்டாங்க. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏங்க என்னங்க India vs Bangladesh test சீரிஸே நடக்காம போயிரும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து லைட்டா வந்து நம்ம ஆளுங்க போட்டு பாக்குறாங்க. என்ன அப்படின்னா, ட்விட்டர்ல ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கிளம்பிச்சு, say no to Bangladesh அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து பங்களாதேஷ் டெஸ்ட் கிரிக்கெட் மேட்ச் வந்து நடத்தக்கூடாது, இந்தியாவுக்குள்ள முதல்ல பங்களாதேஷ் வீரர்களை வர வைக்கவே கூடாது. பதினஞ்சாம் தேதி வராங்க அவங்க, இங்க பதினஞ்சாம் தேதியில இருந்து பிராக்டிஸ் ஆரம்பிக்குது அவங்களுக்கு. ஸோ அதனால இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இது நடத்தவே கூடாது, ஏன்னா பங்களாதேஷில் ஹிந்துஸை வந்து அடி அடி அடிச்சு துவைச்சாங்க, அதனால வந்து அவங்கள நம்ம இந்த நாட்டுக்குள்ள திரும்ப விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் நம்ம ஒரு சின்ன விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, வந்து ரீசெண்டாக நடந்துச்சுல, பங்களாதேஷ் வந்து அவங்க பிரைம் மினிஸ்டரே அடிச்சு இந்த நாட்டை விட்டு துரத்துனாங்க பாருங்க. துரத்தி அந்த எதிர்கட்சி வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குதுல்ல. ஸோ அந்த பிரச்சனையின் டைம்ல பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த நாட்டுல கவர்மெண்ட்டுக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் பிரச்சனை நடந்துச்சு. அதுல எங்க இருந்து எவன் உள்ள பூந்து பார்த்த வேலைன்னு தெரியல, ஹிந்து கோயில்களெல்லாம் போட்டு அடிச்சு உடைக்க எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை தான் அங்க இஸ்கான் கோயில்ல வந்து இது பண்ணது. இந்த மாதிரி நிறைய அங்க இருந்த இந்து கோயில்களை வந்து தாக்குனாங்க இவங்க. ஸோ அந்த சர்ச்சையின்ல இப்ப மக்கள் என்ன சொல்றாங்க இந்தியாவில கூடியவங்க அப்படின்னா, ஹிந்துக்களை வந்து இந்த மாதிரி அவமதித்த, அவங்கள வந்து து துன்புறுத்திய, அவங்களின் கோயில்களை வந்துட்டு அடிச்சு நொறுக்கிய பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த அந்த நாட்டு வீரர்களை தயவு செய்து இந்த நாட்டுக்குள்ள விடாதீங்க, அவங்க கூட டெஸ்ட் மேட்ச் விளையாடாதீங்க. எப்படி ரெண்டாயிரத்தி எட்டு சம்பவத்துக்கு அப்புறமா இந்தியாவும் பாகிஸ்தான் இனிமேல விளையாடாது, அப்படியே விளையாடினாலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு போகாது அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணீங்களோ, பைலாட்ரல் சீரிஸ் கேன்சல் பண்ணீங்களோ, அதே மாதிரி மீண்டும் நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு இப்ப மக்கள் கிளம்பி இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆமாங்க இந்தியர்களை அப்படிங்கிறது இல்லை, இந்துக்களை பண்ணிட்டாங்க. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வேற ஏதோ ஒரு பொதுவா ஒரு இந்தியரை ஒரு நாட்டுல தாக்குனாங்கன்றக்கா அந்த நாட்டு கூட விளையாடக்கூடாதுங்கிற மாதிரி கிடையாதுங்க. அப்படிலாம் பார்த்தா வந்து ஆஸ்திரேலியாவில கூட தான் வந்துட்டு இந்தியர்களை போட்டு ஒரு நாள் தாக்குனாங்க. என்னைக்காவது நம்ம வந்து ஆஸ்திரேலியா கூட இனிமேல் விளையாடக்கூடாதுன்னு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்களா இந்த மக்கள்லாம்? கிடையாது. பட் இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, மெஜாரிட்டி இந்தி இந்தியாவில யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த ஹிந்துஸை வந்துட்டு அட்டாக் பண்ணிட்டாங்க பங்களாதேஷ்ல. ஹிந்துக்களை தாக்கிய ஒரு நாடுன்னு கூட நாங்கள் விளையாடக்கூடாது, கமான் பிசிசிஐ, எல்லாம் நம்ம நம்ம பசங்க தானே, எல்லாம் நம்ம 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 நாட்டை தானே பண்ணிட்டாங்க, எப்படி நம்ம எப்படி விளையாடலாம் அவங்க கூட? rohit sharma எப்படி விளையாடுவேன், ஒரு சிவம் டூபே எப்படி நீங்க அவர் கூட போய் விளையாடுவீங்க, இவங்க கூட தான் விளையாடுறது ஒரு பெரிய பாவம், ஒரு பெரிய ஒரு மகா குத்தம் அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இது எந்த அளவுக்கு ஒரு விஷயமா கிளம்பும். ஒருவேளை இப்ப நம்ம மேட்சே நடக்குதுன்ற பட்சத்தில் கூட கிரவுண்டுக்குள்ள புகுந்து இவங்க எதையா வேலையை பார்த்துட்டுருவாங்க வேற பயமா இருக்கு. இப்ப ஏற்கனவே ஒரு ஐபிஎல் அப்போ வந்துட்டு தமிழ் மக்களே என் நெஞ்சங்களே அப்படின்னு கிளம்பி யாரோ ஒருத்தங்க உள்ள போய் போட்டு கேவலப்படுத்தி ஐபிஎல் மேட்ச் அந்த சீசன் அதுக்கப்புறமா நடக்கூடாம ஒரு சம்பவத்தை பண்ணாங்க சில வருடங்களுக்கு முன்னால. அதனால அந்த மாதிரி சென்னையில நடந்த மாதிரியே சிஎஸ்கே மேட்ச் நடந்த மாதிரி இப்போ இங்க ஏதாவது ஒரு சம்பவம் ஏற்பட்டுருமோங்கிற ஒரு பயமும் அச்சமும் நம்ம கிளம்புது. நீங்க ஏதாவது இதை ஞாபகம் வச்சுட்டு சும்மா ட்வீட்டு போட்டு சும்மா ட்ரெண்டை பண்ணி விட்டு போயிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுறலாம். உண்மையாவே இங்க பங்களாதேஷ் வீரர்கள் வரும்போது இது ஏதாவது பண்ணிடுவாங்களா? அதுக்கு செக்யூரிட்டி ரீசன்ஸ் எப்படி இந்த அளவுக்கு த இப்போ இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கு? இந்த ட்வீட் எல்லாம் பார்த்தாங்களா? அதனால அதெல்லாம் வச்சு செக்யூரிட்டி பலப்படுத்தப்பட்டு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இந்த மேட்சுகள்லாம் நடத்தப்படுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். முதல் டெஸ்ட்டுக்கு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது டெஸ்ட்டுக்கு ஸ்குவாட் சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும். சில வீரர்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து அவர்கள்லாம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் விளாண்டவங்களுக்குலாம் ரெஸ்ட் கொடுக்கப்படும் அப்படின்னா எதிர்பார்க்கப்படுது. எப்படி போக போகுது இந்த சீரீஸ்? ஸ்ரீலங்கா கிட்ட வந்துட்டு எப்படி நம்ம தோத்தோம் அப்படின்னு INDIA வந்து ஒரு சீரீஸை தோத்ததை பத்தி இன்னும் யோசிச்சுட்டு இருக்குது. அதனால வந்து ஹோம் சாயில ரொம்ப சாக்கிரதையா இருக்கணும் மாப்பிள, எவனையும் ஜெயிக்க விட்டுறக்கூடாது உம் அப்படின்னு உஷாராகக்கூடிய இவங்க பங்களாதேஷ் ரீசெண்டா பாகிஸ்தானை போட்டு தள்ளிட்டு வந்திருக்குது. அவன் என்கிட்ட என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோலாம் உங்களுக்கு பார்க்குறாங்க. அது உங்கள் பாலா. Okay bye.